அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, சிந்திக்கும் நல்லுள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் சலாம். நாம் வாழும் இந்த உலகம் மிகப்பெரிய பாடசாலை அல்லவா? அங்கே ஒவ்வொரு நாளும் நடக்கும் நிகழ்வுகள்தான் நமக்கு பாடங்கள். இந்த உலகம் எங்கே போய்க் கொண்டிருக்கிறது? உறவுகள் ஏன் உடைந்து போகின்றன? நம் பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும்? நாம் தவறவிட்ட உண்மையான கல்வி எது? வெறும் வேடிக்கைக்காக அல்ல, விழிப்புணர்வுக்காக. வெறும் பொழுதுபோக்கிற்காக அல்ல, உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காக. அதனால்தான் நாம் அனைவரும் இணைந்து Hamasiya Education என்ற இந்த சிந்தனை மேடையை தொடங்கியுள்ளோம். இங்கே நீங்கள் காண்பது அறிவின் ஒளியை தேடி வெறும் ஏட்டுக்கல்வி மட்டுமல்ல, வாழ்க்கையின் ஆழமான பாடங்கள், உறவுகளின் பாதுகாப்பு, சிதைந்து போகும் குடும்ப உறவுகளுக்கு மருந்தாக, தாய்மார்களுக்கும் பிள்ளைகளுக்கும் வழிகாட்டியாக, உலக நடப்புகளின் உண்மை முகம், சமூகத்தில் நடக்கும் அநியாயங்கள், அநீதிகள் பற்றி ஒளிவு மறைவின்றி பேச, உள்ளத்தை தொடும் கவிதைகள், கஷ்டங்களிலும் சந்தோஷங்களிலும் உங்கள் ஆன்மாவுக்கு ஆறுதல் தர. Hamasiya Education என்பது சாதாரணமாக கடந்து போகும் ஒரு சேனல் அல்ல. இது உங்கள் மனசாட்சியுடன் உரையாடும் ஒரு முயற்சி. உங்களுடைய ஒரு சில நிமிடங்கள் உங்கள் வாழ்வின் திசையை மாற்றக்கூடும். ஆகவே தயக்கம் வேண்டாம். இன்றே, இப்பொழுதே உங்களுடைய தேடல் பெட்டிக்கு சென்று Hamasiya Education என்று தட்டச்சு செய்யுங்கள். எங்களின் வீடியோக்களை பாருங்கள். அறிவும் தெளிவும் நேர்மையும் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து இந்த நல்ல முயற்சிக்கு பலம் சேருங்கள். லைக் செய்து, ஷேர் செய்து கருத்துக்களை பதிவிடுங்கள். வாருங்கள், ஒளியை நோக்கி நம் பயணத்தை தொடங்குவோம்.